கஞ்சா பழக்கம், வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம், வீதிகள் தோறும்
வீதிகள் தோறும் கள்ள சாராயம், பாதைகள் தோறும் போதை பொருள் பழக்கம். குற்ற
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஐயா கோஷம் போட்டு
கடுகு எண்ணெய், பருப்பு விலை, காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே மக்கள் குலையே நடுங்குதையா. ரத்து செய், ரத்து செய், ரத்து.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர்களின்
வாக்குறுதிப்படி மாணவர்களின்
போதும்.
கல்வி கடன்.
எண்பது ரூபா வித்த மஞ்சள் இருநூத்தி நாற்பது ரூபா.
ஸ்லோவாக போகணும். இந்த ஓரத்துலேயே போடுங்க. ஸ்லோ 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 ஸ்லோ.
ஒரு கிலோ பூண்டு இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா.
வேகத்தில் அப்படின்னா வராது கீழே.
என்ன விலை? எல்லாமே விலை உயர்ந்து போச்சு. எதுவுமே ஏழை மக்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த விலைவாசி இன்றைக்கு இல்லை.
ஸ்லோவாக போகணும்.
அதே போல சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது?
ஆ விட்ருங்க.
சட்டம் ஒழுங்கு என்று கேட்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது நாட்டிலே. கொலைகள் பத்திரிகை இடங்கள் ஒரு கொலையா ரெண்டு கொலையா, ஒரு நாளைக்கு ஐந்து கொலை ஆறு கொலை எல்லாம் படுகொலைகள்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. மெதுவாக போங்க.
எத்தனை கொலைகளை நாம் இன்றைக்கு சகித்துக் கொள்வது? பொதுக்கூட்டத்திலே நாங்கள் பேசுகிறோம், இங்கே விளக்கி சொல்ல இயலாது. பாலியல் பலாத்காரங்கள், கூட்டு பாலியல் பலாத்காரங்கள் எந்த அளவுக்கு கொடுமையை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறது. சாராயம், விஷச்சாராயம், எத்தனை பேர் மாண்டு போவது?
ஸ்லோ ஸ்லோ Slow slow.
Police ஸ்டேஷனுக்கு பக்கத்துல, டிஎஸ்பி ஆபீஸுக்கு பக்கத்துல, எஸ்பி ஆபீஸுக்கு பக்கத்துல, விழுப்புரத்துல விஷச்சாராயம் அறுபத்தி ஏழு பேர் மரணம்.
கார் ஒன்று மோதிட்டு பாலாஜி என்ன எடுத்துட்டு அண்ணா வணக்கம்.
இது என்ன ஆட்சியா? இது ஜனநாயகமா?
போங்க போங்க போங்க
தமிழ்நாடு ஒரு முதலமைச்சர் இருக்கணும்.
போங்க, கட் பண்ணிக்க.
சொல்லி பாருங்க.
வணக்கம் வணக்கம். ஏய் தண்ணியை குடிக்கிட்டே இல்லை.
இன்னொரு ரெண்டு எடுத்து விடுவோமா?
ஆ.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசின் மக்கள் விரோத நடவடிக்கையை கண்டித்து இது நாடெங்கும் ஒரு எழுச்சியாக நடைபெற ஆர்ப்பாட்டம். இது பொதுமக்கள் கலந்து கொள்கிற திராவிட.